Vasudevaya. Vandeham Shri Guru Shri Juta Padakamalam.
Janamaithuna vigraham sukham tucham. So this materialistic life means sex life, uh, very, very abominable, tucham. Uh, If anyone has understood this, then he is liberated. Uh, but if one is still attracted, uh, then it is to be understood that there is still delay in liberation. And one who has understood and has left it, uh, even in this body, he is liberated. He is called Jivana Mukta Sauchyate. Ihajasya Harir Dasi Karmana Manasa Vacha Nikhileshu api avasthasu Jivana Mukta Sauchyate. So, how we can become free from this desire? Uh, Ihajasya Harir Dasi. If you simply desire to serve Krishna, then you can get up. Otherwise, that is not possible. If you desire anything else except the service of the Lord, then Maya will give you uh, inducement. Why not enjoy this? Therefore Yamunacharya says, Jadavadhi mama chitta Krishna padaravinda huh? Nava nava dhamarantu masi tadavati batanari sangami smarjamani bhavati mukhu vikara sustu nishthi banancha. Jadavadhi, since the time, mama chitta, I have engaged my life and soul, my consciousness, uh, in the service of the lotus feet of Krishna. Uh, this, this verse is given by Yamunacharya. He was a great king. And kings are generally licentious. But he became later on a saintly devotee. So, he is, his personal experience, he is saying, that since I have engaged my mind in the service of the lotus feet of Krishna. Jadavadhi mama chitta Krishna padaravinda. Nava nava. And service, spiritual service means uh,
அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம எல்லாரும் பகவான் சோழமாமலை மாயாவதாரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் அவர் நம்மளை பார்த்துருக்காரா அப்படிங்கிறது தான் கேள்விக்குறி. ஏன்னா பிரபுபாதர் அடிக்கடி அதான் சொல்லுவார், நாம் எல்லாரும் போய் பகவானை பார்க்குறோம், ஆனால் அவர் நம்மளை பார்க்குற மாதிரியா நம்ம வாழ்க்கையை மாற்றி வைத்து கொள்ள வேண்டும். ஏன்னா நேற்று அதான் சொன்னார், எந்திர ரூடாணி மாயா, இந்த எந் இந்த மண் எந் இது வந்து ஒரு எந்திரம், இது மாயில சிக்கிக்கிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லாம் என்ன செஞ்சிடும், இந்த சிற்றின்ப விஷயங்களில், புலன்ப விஷயங்கள், அதில் குறிப்பாக பாலியல் விஷயங்கள்ல எல்லாம் நான் மூழ்கி போயிடும். எப்போ ஒருத்தன் அதிலிருந்து விடுபடுகிறானோ அவன் ஜீவன் முக்தங்கிறார். அதனால தான் பாகவதத்தில் முதல் சொல்லுவாங்க சார், என் மைதுனாதி கிருகமேதி சுகம் சி துச்சம்ங்கிறார். துச்சம் ரொம்ப கேவலமானது அப்படிங்கிறார். ஆனால் இன்னைக்கு உலகம் முழுதும் அதில் போய் மாட்டிக்கிடுச்சு. மைதுனாதி கிருகமேதி அப்படிங்கிறார். பொதுவாக கிரகஸ்த ஆசிரமம் அப்படின்னா பகவான மையமாக வச்சு வாழ்பவர்கள் கிரகஸ்த ஆசிரமம். எப்போ புலனின்பத்துக்காண்டி வாழ்கிறாங்களோ அவங்க கிருகமேதி, அதை துச்சம்ங்கிறார். எப்போ அந்த விஷயத்திலிருந்து அவன் விடுபடுகிறானோ அவன் ஜீவன் முக்த அப்படிங்கிறார். அப்போ அவன் அப்போ அதிலேயே விடுதலை அடையிட்டாங்கிறார். இப்போ பொதுவாக எல்லாரும் முக்தி வேணும் முக்தி வேணும் முக்தி வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தான் தர்ம அர்த்த காம மோட்சம். தர் அதுவும் தர்மத்தின்படி நம்ம பொருளை ஈட்டணும், அதுவும் காமத்தை முறைப்படி அனுபவிக்கணும், அப்போ தான் முக்தி கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி யாரும் அதை ஃபாலோ பண்ணுறதே இல்லை. அப்போ அவங்க எல்லாரும் என்ன செய்கிறாங்க, முக்தி வேணும்னா எப்போ அவன் இந்த உடல் வாழ் உறவு வாழ்க்கையிலிருந்து விடுபடுறேனோ அவன் ஜீவன் முக்த. அப்போ அதை எப்படியா பண்ண முடியும் அப்படின்னா, ஈசா செஸ்ய ஹரே தாஸ்ய கர்மனா மனசா, நாம் பகவானுடைய சேவையில் ஈடுபடுத்தப்பட வேண்டும். ஸோ அதுக்கு உபாயமும் பிரபுபாதர் வந்து சாஸ்திரத்தை உள்ளபடி சொல்லி கொடுத்தார். எப்போ நாம் வந்து புலன்களை பகவானுடைய சேவையில் ஈடுபடுகிறோமோ அப்போ புலன்கள் எல்லாம் தாமாகவே பக்குவப்படுத்தப்படுகின்றன. அப்படி இல்லைன்னா உங்களால் பண்ணவே முடியாதுங்கிறார். வேறு வழியே கிடையாது இதுக்கு. அதான் சொல்கிறார், ஈசாஸ்ய ஹரே தாஸ்ய தாஸ்ய கர்மனா மனசா.
அதுக்கு உதாரணம் தான் யமுனாச்சாரியாரே சொல்றார். யத் அவதி மமசேத கிருஷ்ண பாதார பிந்தோ நவநவ ரச நவநவ ரச அப்படிங்கிறார். யமுனாச்சாரியார் வந்து சும்மா சாதாரண நபர் கிடையாது. அவர் பெரிய ஒரு மன்னர். மன்னர் யாருக்கும் கீழ்ப்படிய மாட்டாருங்க. ஏன்னா அவங்கள்ட்ட அவ்வளவு ஜட விஷயங்கள் இருக்குது. ஆனால் அவர் ஏன் பண்ணுறாரு அப்படின்னா, ஏத் அவதி மமத கிருஷ்ண பாதார விந்தோ, என்னுடைய மனதை எல்லாம் நான் கிருஷ்ணருடைய பாதார விந்தங்களே பதிச்சதுனால எனக்கு மற்ற விஷயங்களில் எந்த ஈடுபாடும் வரலே. நவநவ ரச அப்படிங்கிறாரு. புதிய புதிய ஆனந்தத்தை நான் உணர்ந்து கொண்டே இருக்கிறேன். ஏன்னா எல்லோருக்கும் ஆனந்தம் வேணும். ஏன்னா நம்ம ஆத்மாவோட உண்மையான நிலை அதான், ஜீவாத்மா உண்மையான நிலை சச்சித் ஆனந்தம் தான். ஆனால் இந்த உலகியல் வாழ்க்கையில நாம் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியாது. ஆனந்த மாதிரியே தெரியும், அது துன்பத்தையே தான் நமக்கு தரும். ஸோ அதனால் நாம் எல்லோரும் இங்கே சொல்கிறாரு, ஜமுனாச்சாரியாரே அந்த இதை கடைப்பிடிச்சிருக்காரு. கிருஷ்ண பாதார விந்தையோ நவநவ ரச அப்படின்னா புது புதுதான ஆனந்தத்தை நான் அனுபவிக்கின்றேன். அப்போ அவர் சாதாரண நபர் இல்லை, மிகப்பெரிய மன்னர். அப்போ அவருடைய இதையே நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் நாமளும் பக்தியில் முன்னேறலாம். அப்போ தான் பகவான் நம்மளை பார்ப்பார். <laughs> சும்மா நம்ம போய் போய் பார்த்துட்டு வந்துட்டோமே ஒழிய பகவான் நம்மளை எப்போ பார்ப்பார் அப்படின்னா, நம்ம பகவான் சொல்படி நம்ம நடக்கணும். அது நடக்காமல் நாமளாக சும்மா நான் போனேன் வந்தேன் அப்படின்னு சொல்லி நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு தான் பிரபுபாதர் நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காரு. பக்தி சேவை, பக்தி மீன்ஸ் பக்தி சேவை. அதுதான் இங்கே சொல்கிறார். பகவானுடைய பக்தி சேவையில் நாம் ஈடுபட ஈடுபட ஈடுபடத்தான் அந்த புலன்களுடைய சுவையிலேருந்து விடுபட்டு நாம் உண்மையான ஆனந்தத்தை நம்ம அனுபவிக்க முடியும். அதுதான் இங்கே சொல்கிறார். நவநவ ரச அப்படின்னா நான் புதுவிதமாக அனுபவித்து கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸோ இன்று காலையில் ராமராயர் மண்டபப்படியில் பகவான் தசாவதாரம், மோகினி அவதாரம், அங்கே நாம சங்கீர்த்தனம் பண்ணுறோம். சாயங்காலம் ஆழ்வார்புரம் பகவான் வந்து போகக்கூடிய இடம், அங்கே நம்ம தங்கமயிலுடைய மண்டபப்படியில் நாம சங்கீர்த்தனம் எல்லாம் சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ ஏழு மணி போல் அங்கே வருவார். நாலரை டு ஏழு. ஸோ நாலரை மணிக்கு அங்கே வந்துடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உள்ளே விட மாட்டாங்க, கூட்டமாயிரும். அதனால் நாலரை மணிக்கெலாம் வந்தீங்கன்னா நாம சங்கீர்த்தனம். ஏன்னா நம்முடைய ஒரே நோக்கம் வந்து ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். எல்லாரும் வந்து பாடணும், எல்லாரும் நல்லா கைத்தட்டி ஆடி பாடி மகிழணும். எல்லாரும் வாங்க, நல்லா நாம சங்கீர்த்தனம் பண்ணணும். ஏன்னா யாரும் வர்றாங்க போகிறாங்க ஒழிய நாமத்தையே சொல்கிறது இல்லை. ஏன்னா கலியுகத்துக்குன்னு கொடுக்கப்பட்ட தர்மே ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். ஸோ அதை செய்யாமல் மற்றதை செஞ்சு பிரயோஜனம் கிடையாது. அதனால் பகவான் வரும்பொழுது அவருடைய நாமத்தை சொல்லி கோவிந்தா ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லி அவரை கூடி அழைக்கணும். ஸோ எல்லோரும் அங்கே வந்துடுங்க, தரிசனம் பண்ணிட்டு பிரசாதம் எடுத்துக்கொள்ளலாம். ஹரே கிருஷ்ணா. இன்று பிறந்தநாள் போஸ்ட் போட்டாச்சா? அதே மாதிரி ஜூலையில் வந்து ஜெய்ப்பூர் பிருந்தாவன யாத்திரா ஜூலை பதினேழு டு இருபத்தி ஆறு. அது பஸ்ஸில் போகிற, ட்ரெயினில் உள்ளவங்களுக்கும் ஒரு இது, ஃப்ளைட்டில் போகிறவங்க. ஸோ இதுக்கு ஏற்பாடு திருப்பங்க சியாம சுந்தரதாஸ் பிரபு போட்டிருக்காரு. அதை உங்களுக்கு இதில் போஸ்ட்டு போட்டாச்சு, எல்லாத்துலேயும் போஸ்டர் போட்டாச்சு. யார் யார் புக் பண்ணுறோ புக் பண்ணிங்க. ஏன்னா இந்த மாதமே டிக்கெட் டிக்கெட்லாம் நம்ம புக் பண்ணணும். இருபதாம் தேதிக்குள்ளே நம்ம எல்லாம் புக் பண்ணணும். அதனால் எல்லோரும் திருப்பங்க சியாம.